உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் 23ஆம் தேதி இப்ப வந்து ஒரு சர்ச்சையான ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கின்றது யாழ்ப்பாணத்துல. அந்த விடயம் பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து கதைக்க போறோம். அதாவது பார்த்து போயிட்டு சொல்லி சொன்னால், தையிட்டியில இருக்கக்கூடிய அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரை வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளின் மத்தியில இருக்கிற நிலைமையில இன்றைய தினமும் மீளவும் அங்கே ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது நான் காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கிற இந்த நேரம் வரைக்கும் அந்த போராட்டம் வந்து தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது என்ன சம்பவம் என்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை வந்து அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினர்களும் இணைந்து வந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் அங்க போராட்டத்தை நடத்தி கொண்டு வரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நிலைமையில பார்த்தா இப்போ அந்த இடத்துல வந்து, அதாவது இப்ப அந்த விகாரை அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையில வந்து இன்னும் ஒரு கட்டடமும் கட்டப்பட்டு இன்றைய தினம் அதிகாலை வந்து பூஜை வழிபாடுகள் எல்லாம், அதாவது இந்த மத வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்றதுக்கு பிறகு வந்து அந்த ஒரு கட்டடம் வந்து பௌத்த துறவிகளிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. இதனை அடுத்துதான் பல்வேறுபட்டவர்களும் ஒன்று திரண்டு இப்ப வந்து அந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை பகுதியில தங்களுடைய போராட்டங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கிறத நாங்கள் இப்ப காணக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இப்ப கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டடம் வந்து ஒரு மடாலயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றதாக சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த கட்டடம் இப்படி ஒரு கட்டடம் வந்து இங்க அமைக்கப்பட்டு கொண்டு இருக்குது அப்படி என்று சொல்லி அந்த கட்டடத்தை பார்வையிட்டு அந்த மக்கள் வந்து எங்களுடைய யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபராக இருக்கக்கூடிய மருதலிங்கம் பிரதீபனிட்ட போய் முறையிட்டு இருக்கின்றார்கள். இப்படி இங்கே இன்னும் ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டு வருகுதுன்னு சொல்லி. அப்ப மருதலிங்கம் பிரதீபன் வந்து அவருக்கு அதற்கு வந்து பதிலளித்திருக்கின்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், நான் அந்த இடத்தை ஏற்கனவே சென்று பார்வையிட்டிருந்தேன், இருந்தாலும் கூட அங்கு அப்படியான எந்த ஒரு சட்டவிரோத கட்டுமானங்களும் இல்லை அப்படி என்று சொல்லி இருக்கிறார். அப்படி ஒரு சட்டவிரோதமான கட்டடங்கள் அமைக்கப்படவில்லை என்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் எப்படி ஒரு கட்டடம் வந்து அமைக்கப்பெற்று அது வந்து உரியவர்களிடம் கையளிக்கப்படும் அப்படி என்று சொல்லித்தான் இப்ப மக்கள் வந்து அங்க போராட்டத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் மீளவுமே, அதாவது 2 வருடங்களுக்கு மேற்பட்ட காலமா வந்து அங்க தையிட்டி வாழ் மக்கள் மாத்திரம் இல்லாமல் அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினரும் இணைந்து வந்து அந்த பகுதியில போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். என்று சொல்லி சொன்னால் இந்த தையிட்டியில இருக்கக்கூடிய சட்டவிரோத திஸ்ஸ விகாரை இடித்து அழிக்கப்பட வேண்டும், மக்களுக்கான காணிகள் மக்களுக்கே மீளவும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம், அதாவது 2 வருட காலத்திற்கும் அதிகமாக மிக பாரிய ஒரு போராட்டத்தை மேற்கொண்டுட்டு வருகிறோம். இந்த நிலைமையில மீளவும் அங்க இப்படி ஒரு சட்டவிரோதமான ஒரு கட்டிடம் ஒன்று அமைக்கப்பெற்று அது மீளவும் வந்து அப்படியான பாவனைக்காக வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம் வந்து ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குன்றதான் சொல்ல வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே இதற்கான ஒரு முடிவு தெரியல, தையிட்டியில் இருக்கக்கூடிய திஸ்ஸ விகாரைக்கான முடிவு தெரியாத பட்சத்துல வந்து இப்ப திரும்பவும் அங்கு ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்படுதுன்னு சொல்லி சொன்னால் அரசினுடைய நிலைப்பாடு என்ன, இந்த விகாரை தொடர்பாக அரசினுடைய அந்த நிலைப்பாடு என்ன, காணிகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கான தீர்வு என்ன, அது மாத்திரம் இல்லாமல் தொடர்ச்சியா போராட்டத்துல ஈடுபட்டு கொண்டு வர மக்களுக்கு என்ன முடிவு என்று சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகளை தான் இந்த விடயங்கள் எல்லாம் எழுப்பிக் கொண்டிருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய நாட்டில வந்து எங்களுடைய சிறுபான்மையினர் வந்து இன்னுமே அடக்கி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையில இவ்வாறான விடயங்கள் இன்னுமே எங்களை பின்னோக்கி தள்ளுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்குது. அப்படி பார்க்க போய்களை இந்த சம்பவம் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கு. இப்ப வரைக்குமே அங்க ஒரு பரபரப்பான ஒரு பதற்றமான சூழல் இருக்கிறது தான் அவதானிக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. இதுக்கு வந்து அதாவது பலரும் வந்து இப்ப விமர்சிச்சு கொண்டிருக்கின்றார்கள் சமூக ஆர்வலர்கள் என்னன்னு சொல்லி சொன்னால் இது முற்று முழுதாக முழுக்க முழுக்க அனுர அரசினுடைய அந்த கையாலாகாத தனத்தை தான் வெளிப்படுத்திக் கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஒரு கட்டிடத்துக்கான எதிர்ப்பே இன்னும் முடிவடையாத நிலையில திரும்ப திரும்ப மக்களுடைய காணிகளை கையகப்படுத்தி கட்டடங்கள் அமைக்கப்படுகிறது என்றது வந்து அந்த மக்களை இன்னும் எவ்வளவு தூரம் வேதனைக்குள்ள தள்ளும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இதற்கான முடிவு வந்து இனி வராதுன்னு தான் நாங்க நினைக்கிறோம். என்னன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கான முடிவு வந்து வெளிப்படுத்தப்படாத நிலையில இதற்கான முடிவு, இதற்கான தீர்வு வந்து எங்க இருந்து கிடைக்கும் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பதற்றம் ஒன்று இருக்குது.
அமைவாக அரசாங்கம் வந்து ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டு எங்களை வந்து கதைப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்றை வழங்கியிருந்தார்கள். அதையொட்டி நாங்கள் 20ஆம் தேதி கொழும்புல போய் பௌத்த சாசன அமைச்சரோட அவரோட கலந்துரையாடல் காணி உரிமையாளர்கள் மேற்கொள்ளப்பட்டது. அதில் வந்து அவர் சில விடயங்கள் சொன்னார். கடந்த அரசாங்கத்தில் அவங்க இருக்கும்போது செய்யப்பட்ட விஷயம், நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு தருவோம் என்று சொல்லி ஒரு 100% நம்பிக்கையை எங்களுக்கு ஏற்படுத்தி நாங்கள் வந்து 2 நாளாக இல்லை, அதுக்கிடையில் இந்த பில்டிங்கை ஒரு புது பில்டிங் ஒன்றை கட்டி ஒரு கட்டடத்தை அமைச்சு அதை திறந்திருக்கிறதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தையும் அவங்கள இருக்கிற நம்பிக்கையும் வந்து குறைச்சி கொண்டு போவது வழியே இது வந்து அவங்க எப்படி ஒரு தீர்வு தரப்புறாங்கன்ற ஒரு திட்டத்தை வந்து தெளிவாக இன்னும் இதுவரைக்கும் தெரியாதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்காது. மற்ற நாங்கள் வந்து அவைக்கு சில விஷயம் தெரியாதுன்றதுக்குள்ள நாங்கள் அவைக்குரிய ஆதாரங்களை நாங்கள் கொடுத்தாங்க. கடந்த காலங்களில் இருந்த பிரேச வேலை வந்து நிறைவேற்றப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அதற்குரிய கடிதங்கள் அனுப்பப்பட்டு அந்த கடிதங்களுக்குரிய பதில் கடிதங்கள் கூட ஜனாதிபதி செயலகம் பிரதமர் செயலகத்திலிருந்து தடுத்து நிறுத்த சொல்லி இந்த கட்டிடத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்தி அதுக்குரிய ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி அங்கிருந்த அறிக்கை வந்ததை கூட பொருட்படுத்தாம இராணுவத்தின் கட்டளை, இராணுவத்தின் அனுமதியோட, இராணுவத்தின் பங்களிப்போட இந்த விகாரையை கட்டி மேலும் மேலும் கட்டிடங்களை இதில் கட்டி கொண்டு போறது வந்து ஒரு கீழ்த்தரமான செயல் என்றதை நான் இதில் கூறிக்கொண்டு, மற்ற வந்து இதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து எங்களுக்கு ஒரு திருப்திகரமாகவே சொன்னது இது வந்து 2-3 மாதங்கள் எங்களுக்கு டைம் தாங்கும், நாங்கள் ஆட்சிக்கு வந்து இவ்வளவு காலம் தானே ஆகுது அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அந்த ஆட்சிக்கு வந்தது இவ்வளவு காலம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிற மொழியை இந்த காலத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய இதுகளை வந்து தவறவிட்டு கொண்டு அவைகளும் ஒரு இக்கட்டான நிலைக்கு உள்வாங்கப்பட்டு எங்களையும் ஒரு இக்கட்டான நிலைக்கு ஏற்படுத்தியிருக்கோம் என்றதுதான் ஒரு.
உங்களை அழைத்து பேசி 3 நாட்களுக்குள்ளேயே புதிய கட்டடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக நீங்கள் பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றீங்க அரசாங்கத்தில்.
இல்லை, அவங்கள ஒரு சுமூகமான முறையில் எங்களுக்கு இது இல்லாமல் ஒரு நம்பிக்கையான இதை வெளிப்படுத்தணும். நம்பிக்கையான ஒரு இதுகள் தீர்மானம் எடுக்காம நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கதைக்கணும்ன்றது வந்து போராட்டங்களை தடுக்கிறதுக்கும் வேற எலெக்ஷன்களில் வேற சரிவுகளை ஏற்படுத்துறதுக்கும் தான் இதாண்டின மொழியை நம்பிக்கையான இது வரும் பட்சத்தில் நாங்கள் அவையோட கதைக்கிற சம்மந்தமாக இருக்கு.
ஆக மொத்தத்துல இப்படியே மக்களுடைய காணிகளை எல்லாம் கையகப்படுத்தி கையகப்படுத்தி மொத்தமாவே மக்களை அங்கிருந்து அகற்றுறதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கமா அப்படி என்று சொல்லியும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து கடுமையான விசனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறதையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஏற்கனவே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்திருக்கக்கூடிய காணிகள் வந்து மக்களுடைய காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்ட நிலையில வந்து அந்த மக்களுக்கு மாற்று காணிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடக்கும் என்று சொல்லி இந்த டிசிசி மீட்டிங்கில எல்லாம் கதைத்திருந்தவர். ஆனால் மக்கள் என்ன சொல்லினோம், அந்த காணிகளுக்கு உரித்துடைய மக்கள் என்ன சொல்லினோம் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு மாற்று காணிகள் தேவையில்லை, எங்களுடைய சொந்த காணிகள் தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லி அது வந்து உறுதியா இருந்த நிலையில வந்து போராட்டங்கள் பல்வேறுபட்ட போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்து கொண்டு வரப்பட்ட நிலையில மீளவும் இப்படி ஒரு கட்டிடம் வந்து அந்த மக்கள் மத்தியில எப்படியான ஒரு இடிய தூக்கி போடுற மாதிரி இருக்கும் என்று சொல்லி இந்த நேரத்துல சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியம். அப்ப இப்படியே வந்து இந்த ஆக்கிரமிப்பு தொடர்ந்து கொண்டு போனா தமிழர்களினுடைய அந்த நிலைத்திருப்பே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறிக்குள்ளாகும் என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக அனுர அரசாங்கம் இது சம்பந்தமாக எந்த ஒரு முடிவும் இதுவரைக்கும் எடுக்கல. அந்த முடிவு எடுக்காத பட்சத்துலதான் இன்றைய தினம் அந்த கட்டடம் வந்து திறந்து வைக்கப்பட்டு அந்த கட்டடம் வந்து கையளிக்கப்பட்டு இருக்குது. அப்படி ஒரு நிலைமையில இந்த இராணுவத்தினர் தான் இந்த கட்டட வேலைகள்ல மும்முரமாக ஈடுபட்டார்கள் என்று சொல்லியும் பெரிய ஒரு குற்றச்சாட்டு கொண்டு முன்வைக்கப்பட்டு கொண்டு வர நிலையில வந்து தெரியல இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்து கொண்ட வண்ணம் தான் இருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் அகிம்சை வழியில வந்து அங்க போராட்டத்துல ஈடுபட்டிருந்த மக்களுக்கு கூட பாதுகாப்பு என்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்குது. ஆக மொத்தத்துல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பாக சிங்களத்துல தங்களுடைய முறைப்பாடுகளை வந்து சிங்கள ஊடகவியலாளர்கள்ட்ட கொழும்புல வந்து முறைப்பாடு செய்திருந்தார்கள் இந்த காணி குறித்துடையவர்கள். அப்படி இருக்கைகளை வந்து இது தொடர்பாக அவர்களும் தங்களால முடிந்த பல்வேறுபட்ட விடயங்களை வந்து ஒரு அகிம்சை ரீதியில முன்னெடுத்து கொண்டிருக்கிற நிலையில வந்து இன்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய அந்த போராட்டத்திலையும் போலீசார் வந்து கைவிலங்குகளை வைத்து ஆக அந்த கலகத்துல ஈடுபடுறவர்களை அடக்கிறதுக்காக இருந்துச்சு. ஆனா அங்க வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் முற்று முழுதாக அகிம்சை வழியில தான் அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஆக மொத்தத்துல இந்த விடயம் எதை நோக்கி போய்கொண்டிருக்க போது என்ன நடக்க போகுதுன்றது உண்மையில தெரியல, பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதற்கு அனுர அரசாங்கம் என்ன ஒரு உன்னதமான காத்திரமான முடிவை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களோட கருத்துக்கள் வாயிலாகத்தான், என்ற கருத்து சுதந்திரம் என்றதன் மூலமாகத்தான் நாங்கள் பேசிக்கொள்ள முடியும். ஆக உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை பற்றி கதைப்போம். இதனுடைய நிலவரம் பற்றி நான் உங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறதை பற்றி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ண காத்திருக்கிறேன். தொடர்ந்தும் கதைப்போம்.